தேநீருக்கு வாய்ப்பு இருக்கா? ஆ
இருக்குன்னு நினைக்கிறேன். அது போல் கிணறு இருக்குது. இதில் அதெல்லாம் புகை வராதுடா. அதில்
வரும், அடர்த்தியாக தான் இருக்குது. சின்ன வாழை மட்டும் வச்சுக்கலாம்.
வாழை மட்டும் அதுக்கு மேலே புகை வராது. இது மட்டும் பண்ணாத மாதிரி
என்னது
சொல்ற ஒன்றும் புரியல.
இது? இது இரு இரு, இது ஏறிட்டு கீழே இருக்கிறது ஏறிட்டான்னு நிறைய பேர் இருக்காங்க பிரவீன்.
அவங்க ஏறுங்க. ரெண்டு ஒரு வீடியோ எடுக்கிற மட்டும் இங்கே இருங்க, கவர் போட்டுக்கிட்டு.
போ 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 வர போ போ போ. அவ்வளோதான். இப்போ அந்தாண்ட போய் தான் எடுக்கணுமா?
மனோஜ் பொறுமையாக அந்த போய் வெட்டு. கீழே முள்ளு கிள்ளு இதுதான் பார்த்து.
இதெல்லாம்
அப்படியே கிளச்சி ஒன்றாவது ஒன்றாவது கிளச்சிவிடு, ஒன்றாவது ஒன்றாவது கிளச்சிவிடு.
தள்ளி தள்ளி கிளச்சி விடு, கிளச்சி விடு, ஒன்றும் கிளச்சி விடு, கிளச்சி விடு.
கிளச்சிவிடு, நல்லா கிளச்சிவிடு, குப்புக்கும் கிளச்சிவிடு வேகமா.
இருடா இருடா, நானும் இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லடா.
பிரவீன் கீழே கீழே வையே. ஆ கீழே வை. இப்போ நெருப்பெரியுது.
மட்டும் பிடிங்க.
இந்த கூட்டு யாராவது வேணுமா? நான் அப்படியே தள்ளி விட்டுட்டேன்.
அப்படியே தள்ளி விட்டுரு, தள்ளி விட்டுறலாம்.
இரு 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 இரு. சரி தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு.
அது
போயிடுச்சு ஒன்று,
அந்தாண்ட பூச்சி இருக்கு நிறையா.
அடுத்து வெளியே தள்ளுறேன்.
தேனு தேன் ஊத்துது, தேன் ஊத்துது. கொஞ்சம் இரு மனோஜ், மேலே கூட வச்சு
ம்
ஒரு பூச்சி கடிச்சு பிடிச்சிடும்.
சரி
சின்னன்னு வந்துரு. எங்க ஏய் ராணி பூச்சி பெருசாக்குது.
டே கம்முன்னு வாட அந்த பக்கம் வரான்.
இதை புடி, அதை புடி, அதை புடி.
பேச்சு வந்து மூச்சி வார்த்தை கடிச்சு விடு.
இரு இரு இரு, நான் இறங்கிக்கிறேன். ஒரு பூச்சி கடிச்சு வரும்.
கடிச்சா ஒன்றும் கீழே இறங்கிக்கோ, பார்த்துருவா.
இதைத்தாண்டா புடிடா.
தைரியமா இருக்கிறேன்.
ராணி பூச்சி, ஆண் பூச்சி, ஆண் பூச்சி. மண்டை பெருசாக்குது.
மொல்ல வேற வெட்டுறையா என்ன பண்ற?
சரி இதை இரு,
பூச்சி என்ன இந்த கலர்ல இருக்குது?
இதுலயும்
இந்த புடி
நான் பிடிச்சிட்டு குண்டா பிடிச்சிட்டு நீ வெட்டி விடு.
பிளாக்காக தான் இருக்கும்.
செதுக்கி மட்டும் விட்டா.
அப்படியே அழகாக வெட்டி விடு.
மனோஜ் பொறுமையா.
ம் வழுக்கு.
மனோஜ் நல்லா நீட்டா நின்னாரு.
ஆ
அறுத்துவிடு, அப்படி ஒன்றும் தப்பில்ல, அறுத்துவிடு. ஆ
அறுத்துட்டாயா
ஓகே.
கை ஏதோ
ம்
இக்கெல்லாம் எடுக்குமோ. டேய்
இரு இரு.
ஏங்க இதை பாருங்கடா.
இங்க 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 இது இதை புடி, இதை புடி, அது போயிட்டு போகுது.
ஆ.
இதை ஒழுவுறது புடி.
ஆ இதை பார்த்துட்டு கிணத்துக்குள்ள விழுந்துடாதீங்க.
பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்ட போய் தேன் குடிட்டு போய் எடுத்தான். தேன் மலையில் நனைஞ்சிட்டான் இவன். இங்கே பாருங்க
தேன் மாதிரி பூ மாதிரி
எவ்வளோ தேன் அந்த மாதிரி ஊற்றி போச்சு. நீ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 kg கிட்ட இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வடிகட்டி நம்ம வந்து எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பியூரான மலைத்தேன் வேணும்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும்.
வறுமையை ஊற்று எருமையை ஊற்று உட்காந்துருக்காம
ஸோ ஹனி வந்து இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ கட்டி இருக்கும் இது கிட்டத்தட்ட.
போதும். ரேக ரேகை ரேக அழிஞ்சிரும்.
Bloody sweet.